அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம் தமிழ்நாடு மின்சார வாரியம் கோவை இரண்டாக பிரிப்பதற்கு ஒப்புதல் வழங்கப்பட்டிருக்கிறது இது தொடர்பான மேலும் செய்தியாளர் காண்டிபன் காண்டிபன் வணக்கம் பிரியங்கா தமிழ்நாடு மின்சார வாரியத்தை பல்வேறு மாற்றங்களை ஏறக்குறை அறிந்து வந்து கொண்டிருக்கிறதா என்று சொல்ல வேண்டும் ஆரம்ப காலத்துல தமிழ்நாடு மின்சார வாரியத்தை அழைத்தார்கள் இரண்டாயிரத்தி மூன்று சட்டத்தின் திருத்தத்தின் அடிப்படையில வந்து லிமிடெட் கம்பெனியா அதை தொடர்ந்து அது என்னக்கா அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தையும் நிறுவனத்தையும் கொண்டு வந்தாங்க செயல்பட்டு விட்டது இப்போ அந்த டேங்கோ என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னாக்கா ரெண்டு நிறுவனங்களா பிரிச்சிருக்காங்க தமிழ்நாடு பவர் ஜென்ரேஷன் கார்பரேஷன் லிமிடெடு அதாவது டிஎன் ஆகவும் இன்னொன்று பாத்தீங்கன்னா தமிழ்நாடு கிரீன் எனர்ஜி கார்பரேஷன் லிமிடெடு ஜிஎல் அதாவது தமிழ்நாடு கிரீன் எனர்ஜி கார்பரேஷன் லிமிடெட் அப்படிங்கிற இந்த பிரிக்கப்பட்டதுக்கு அப்புறம் தான் மத்திய எரிசக்தி துறை கிட்ட வந்து ஒப்புதல் கேட்டு வந்து மனு செய்திருந்தார்கள் மத்திய அமைச்சகமும் மத்திய எரிசக்தி துறை அமைச்சர்களும் அதுக்கு ஒப்புதல் கொடுத்திருக்காங்க இதனை தொடர்ந்து தற்போது அனைத்து மின்வாரி அலுவலர்களுக்கும் ஒரு சுற்றறிக்கை கொடுத்திருக்காங்க அதாவது இது இனிமேல் வந்து இரண்டு பிரிவின் கீழே செயல்படும் அப்படின்ற ஒரு செயல்பாடு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சுற்றறிக்கை கொடுத்திருக்காங்க இந்த டேங்கன் போல் இருக்கக்கூடிய இந்த ரெண்டு பிரிவு ஏற்பட்டதன் காரணமாக என்னென்ன நடக்கும் அப்படின்னாக்கா டேங்கன் போல் இருக்கக்கூடிய பண பரிவர்த்தனை சொத்துக்கள் மற்றும் அந்த உற்பத்தி இந்த இரண்டுமே வந்து ரெண்டு சரி அதே நேரத்தில் பணியாளர்கள் இந்த ரெண்டு நிறுவனங்களுக்கு மாறி மாறி வேலை செய்ய வேண்டியதாக அதாவது இந்த சம்பந்தப்பட்ட துறைக்கு தனியான ஊழியர்களும் இது சம்பந்தப்பட்ட தனிய துறைக்கு வந்து தனியான ஊழியர்கள் அதிகாரிகளுமே ரெண்டு பிரிவா பிரிக்க போறாங்க இப்போ பிரிக்க போறதுனால என்னெல்லாம் ஏற்பட போறது அப்படின்னு சொல்லிட்டு மின்வாரிய ஊழியர்கள் தரப்புல என்ன சொல்றாங்கன்னாக்கா மின்சார ஊழியர்கள் எப்பயுமே வந்து ஆள் பற்றாக்குறை இருக்கக்கூடிய விஷயத்தை சுட்டி காட்டியிருக்காங்க இதெல்லாம் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய விஷயமா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க இப்போ நம்ம பார்க்க போறதுல கேண்டன் கோவை ரெண்டா பிரிச்சிருக்காங்க ரெண்டு நிறுவனங்கள் கிட்ட ரெண்டு நிறுவனங்கள் கீழே வந்து இனி கேண்டன் கோ இயங்கும் அப்படிங்கறத சுத்தரிக்கை கொடுத்திருக்கதான் நம்ம பார்க்க முடியுது